அப்பா, ஒரே தலை வலியாக இருக்குது. ஏப்பா, ஒரு வாட்டர் can ஒன்று கொடு.
ஆ ஆ ஆ ஆ
ஏழு ரூபா வாட்டர் can, ஒரு கப்பு, ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு கொடு.
ஒரு ரூபா ஒரு ரூபா தரவா?
ஆ போதும், ஒரு ரூபா ஊறுகாய். மாங்காய் ஊறுகாய் தானே?
ஆ.
சரி, இந்த சிப்ஸில் ஒன்று கொடு, உருளைக்கிழங்கு சிப்ஸில். எவ்வளவு?
இருபத்தேழு ரூபா கொடுங்க.
இருபத்தி ஏழா?
ஆ ஆ இருக்குது, இந்தா இருக்குது.
ஸ்கேனர் இருக்கா? ஏறிடுச்சா?
ஆ வந்துடுச்சு.
ஆ சரி.
என்னக்கா நீங்கள் இதெல்லாம் வாங்குறீங்க?
அட, பதினொன்னே முக்கால் ஆச்சு மணி, பன்னெண்டு மணி ஆக போகுது.
ஆ ஆ
போறேன், ஒரு வேலையாக போறேன் கொண்டுக்கிட்டு.
ஆகா, இந்த அக்கா தண்ணி அடிக்க போகுதோ, என்ன இப்படி போகுது பார்ப்போம், எங்கே தான் போகுதுன்னு.
ஏய், என்னடா வரலையாடா என்ன? அட வாங்கடா, மணி பன்னெண்டு ஆக போகுது. இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டேன்டா. சிப்ஸ் வாங்கினேன், உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கினேன், மாங்காய் ஊறுகாய் வாங்கினேன், கப்பு தண்ணி பாட்டில் வாங்கிட்டேன். சீக்கிரம் வாங்கடா. ஆமாம், இந்த வெள்ளைச்சாமி மையன் வரவே மாட்டேன் சீக்கிரம். அவனையும் கூட்டிக்கிட்டா, அந்த குமாரையும் கூட்டிக்கிட்டு வா. ஆமாம், ரெண்டு பேருமா வாரீங்களா? ஆ வந்துருங்க சீக்கிரம், நான் இந்த இப்போ நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன், போவா. சரி சரி. ஆமாம் ஆமாம், கோழி தான் வறுத்தாங்க வீட்டில் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டுட்டு கோழிக்கறி கொஞ்சம் சாப்பிட்டு சத்த படுத்து தூங்கினோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாதிரி காலிலேருந்து தலையை வலிக்குதுடா. நேற்று போட்ட சரக்கு இன்னும் இறங்கலையா இல்லை இல்லை மறுபடியும் போட சொல்லுதா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுடா. அது இல்லாமல் இருக்கவே முடியலை என்னால். ஆ சீக்கிரமா வா. ஆமாம், வெள்ளச்சாமி மையன், அந்த குமார், அந்த பக்கத்தில் இவன் இருந்தா கொடுத்தா அவன் பேர் மறந்து வளர்ந்துட்டு. ஆ வெற்றி வெற்றி. ஆ அவன் தான். மூணு பேரும் வாங்க. டேய், காசு ரெடி பண்ணிக்கிட்டு வந்துருங்கடா. நான் பாதிக்கு தாண்டா வச்சுருக்கேன், எழுபது ரூபாண்டா இருக்குது. இந்த இதுவே வாங்கினேன், காசு சரியாக போச்சு. நானே வீட்டில் தெரியாமல் நூறுரூவா களவாண்டுக்கிட்டு வந்தேன்டா. பிள்ளைய உண்டியலில் போட்டு வச்சுருந்துச்சு, அதை விளக்கு மரத்தை குச்சியை வச்சு எடுத்து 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 கொண்டுக்கிட்டு வந்தேன். ஆமாடா, இல்லைடா. ஆ சரி வந்துருங்க. சரி வர்றீங்களா? ஆ சீக்கிரம் வாங்கடா. ஆ நான் அந்த வந்துக்கிட்டு இருக்கேன் நடந்து, சீக்கிரம் வாங்க.
ஆமாம், அந்த அக்கா கட்டிங் தான் குடிக்க போகுது போல இருக்கு.
ஆ
பாருவே, பொம்பளை ஆளு இப்படி வாங்கிட்டு தைரியமாக கூ வாங்கிட்டு போகுது பாருவே, என்ன அநியாயமாக இருக்குது. ஆ பாப்போம் என்னதே பண்ணுது இந்த அக்கான்னு.
இந்த வண்டியை எடுத்துட்டு வரேன், வண்டியில் வரேன்டா.
என்ன கொழுப்பு இந்த அக்காவுக்கு.
ஆ சரிடா சரிடா. சரி வைங்க, நான் வண்டியில் வரேண்ணா. ஆ சரி.
என்ன நாடு ரொம்ப கெட்டு போச்சே ஆத்தாடி.
உள்ள போ போக மாட்டேன். ம்.